தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். தினமும் இரவு உறங்குவதற்கு முன்பு அன்றைய தினத்தில் நாம் எந்த ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொண்டோம் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்று கற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, அதற்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கவில்லை. கற்றுக்கொண்டால்தானே வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய முடியும் என்று யோசிக்க முடியும் என்ற கேள்வியெல்லாம் உங்கள் மனதிற்குள் வரலாம். ஆகவே நான் இப்பொழுது சொல்லப்போகும் இந்த மூன்று கதைகள் கண்டிப்பாக உங்களை ஆழமாக சிந்திக்க வைக்கும், நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு உங்களை உறங்க வைக்கும். ஆகவே இந்த பதிவை கண்களை மூடி கேளுங்கள், மறக்காமல் ஹெட்ஃபோன்ஸை போட்டுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் எப்படி இருந்தாலும் நாளைய நாள் கண்டிப்பாக உங்களுடையதாக இருக்கும். உங்கள் கண்களை மூடுங்கள். இதில் நான் சொல்லப்போவதை காதால் கேட்டு மனதால் உருவகப்படுத்துங்கள். ஒரு முறை ஒரு கிராமத்திற்கு ஒரு ஞானி வந்தார். அந்த ஞானியை பற்றி அங்கு இருக்கும் மக்கள் அனைவருக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் நாடு முழுக்க அவர் மிக பிரபலம். அப்படிப்பட்ட அந்த ஞானி ஒரு கிராமத்திற்கு வந்திருக்கும் பொழுது அந்த மக்கள் அவரை நன்றாக பார்த்து கொண்டார்கள். திடீரென்று ஏற்பட்ட ஒரு மோசமான உடல்நிலை காரணமாக அவர் இறக்கும் தருவாயில் இருந்தார். அப்பொழுது அந்த ஞானியிடம் ஒரு சீடன் வந்தான். அவன் அந்த கிராமத்தை சேர்ந்தவன். வாழ்க்கையில் எது செய்தாலும் நிம்மதியே கிடைக்கவில்லை, என்னால் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ள முடியவில்லை, எது செய்தாலும் குழப்பமாகவே இருக்கிறது என்றெல்லாம் மனதுக்குள்ளே எண்ணிக்கொள்ளும் நபர் அவன். இறக்கும் தருவாயில் ஞானியை பார்க்க வந்தான். அவரிடம் அவன் ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைத்தான். ஐயா, உங்களுடைய குரு யார்? யாரிடமிருந்து நீங்கள் இந்த ஞானத்தை பெற்றீர்கள்? அவரை எனக்கு சொல்ல முடியுமா? நீங்கள் இறந்த பிறகு நான் அவரிடம் சென்று ஞானத்தை பெற முடியுமா? ஆகவே உங்களுடைய குரு யார் என்று கேட்க, அதை கேட்ட அந்த ஞானி சொன்னார், நீங்கள் மிகவும் தாமதமாக வந்திருக்கிறீர்கள், தாமதமாக இந்த கேள்வியை கேட்கிறீர்கள். நான் இறந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு அந்த கேள்வியை கேட்டவன், ஐயா, நீங்கள் உங்கள் குருவுடைய பெயரை மட்டும் சொன்னால் போதும் என்று சொல்ல, அதற்கு அந்த ஞானி சொன்னார், எனக்கு ஆயிரம் ஆயிரம் குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரெல்லாம் சொல்வதெல்லாம் மாத கணக்கில் ஆகும். இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்காக நான் என்னுடைய 3 குருமார்களை பற்றி மட்டும் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மூவரை பற்றி மட்டும் அவர் சொல்ல ஆரம்பித்தார். முதலில் என்னுடைய குருவில் ஒருவனான ஒரு திருடனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். திருடன் என்று அவர் சொன்னதும் அதை கேட்டவன் வியப்படைந்து போகிறான். அந்த கதையை கேட்க அவன் ஆர்வமாகிறான்.
அந்த ஞானி சொன்னார், நான் ஒரு முறை ஒரு பாலைவனத்தில் பயணம் சென்றபோது வழி தவறிவிட்டேன். கஷ்டப்பட்டு எப்படியோ வழியை கண்டுபிடித்து ஒரு கிராமத்தை அடைந்து விட்டேன். அப்பொழுது நடுஇரவு. கிராமத்தின் தெருக்களில் யாரையும் காணவில்லை. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு சில கடைகளும் மூடி போயிருந்தன. தெருவில் மனித நடமாட்டமே இல்லாமல் வெறிச்சோடி இருந்தது. தங்குவதற்கு இடமும் சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவும் கிடைக்குமா என்று விசாரிக்கலாம் என்று எண்ணினேன். ஆனால் ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது அந்த தெருவில் உள்ள ஒரு கடையில் ஒரு திருடன் சுவற்றை ஓட்டை போட்டு திருடிவிட்டு வெளியே வந்து கொண்டிருந்தான். அவனிடம் சென்றேன். இங்கே தங்குவதற்கு ஏதாவது இடம் கிடைக்குமா என்று கேட்டேன். அதற்கவன், ஐயா, நான் ஒரு திருடன். நீங்கள் ஒரு பெரிய ஞானியைப் போல தோன்றுகிறீர்கள். இந்த நேரத்தில் இடம் கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம். உங்களுக்கு ஒரு திருடனுடைய வீட்டில் தங்குவதற்கு பயமோ தயக்கமோ இல்லை என்றால் நீங்கள் என் வீட்டில் வந்து தங்கலாம். எனக்கு எந்த விதமான சங்கடமும் இல்லை. இவ்வாறு திருடன் சொன்னான். அதை கேட்ட அந்த ஞானி ஒரு வினாடி தயங்கியபடியே யோசித்தார். பிறகு அவருக்கு ஒரு உண்மை புரிந்தது. ஒரு திருடன் ஒரு ஞானியை பார்த்து பயப்படாத போது ஒரு ஞானியான நான் மட்டும் ஏன் ஒரு திருடனை பார்த்து பயப்பட வேண்டும்? உண்மையில் ஒரு திருடன்தான் என்னை பார்த்து பயப்பட வேண்டும். நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று எண்ணியபடி அவனிடம் அவன் வீட்டுக்கு வருவதாக சொன்னேன். அப்பொழுதுதான் அந்த திருடனின் உண்மையான குணம் தெரிந்தது. அவன் மிகவும் அன்பான மனிதனாக இருந்தான். நான் அவனுடைய வீட்டில் ஒரு மாதம் தங்கியிருந்தேன். ஒவ்வொரு இரவும் அவன் திருடுவதற்காக புறப்படும் போதெல்லாம் என்னிடம் சொல்வான், நீங்கள் தியானம் செய்யுங்கள், ஓய்வெடுங்கள், உங்கள் வேலையை செய்யுங்கள், இங்கே உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, நான் என் வேலைக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு திருடுவதற்கு செல்வான். அவன் வேலை முடிந்து திரும்பும் பொழுது ஏதாவது கிடைத்ததா என்று கேட்பேன். இன்று எதுவும் கிடைக்கவில்லை, ஆனால் நாளை திரும்பவும் முயற்சி செய்வேன் என்று எதுவும் கிடைக்கவில்லையே என்ற ஏமாற்றம் சிறிதும் இல்லாமல் அவன் சொல்வான். அவன் அப்படி எத்தனையோ நாட்கள் வெறும் கையோடுதான் திரும்பி வந்திருக்கிறான். ஆனால் அவன் சோர்ந்து போய் நான் பார்க்கவே இல்லை. அவன் தன்னுடைய நம்பிக்கையை கைவிடவில்லை. தினமும் திருடுவதற்கு போனான், வெறுங்கையோடு திரும்பினான். ஆனாலும் அவன் வருத்தப்படவில்லை. எப்பொழுதும் போல மகிழ்ச்சியோடு இருந்தான். ஒவ்வொரு நாளும் நாளை முயற்சி செய்வேன், கடவுள் விருப்பப்பட்டால் நாளை ஏதாவது கிடைக்குமாறு செய்வார், நீங்களும் எனக்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், இவ்வாறெல்லாம் சொல்வான். அந்த திருடன்தான் என்னுடைய முதல் குரு. நான் பல வருடங்கள் தொடர்ந்து தியானம் செய்து கொண்டே இருக்கையில் எந்தவித பலனும் கிடைக்காமல் இருக்கும். அப்பொழுது மனமுடைந்து என் நம்பிக்கையை நான் பல சமயங்களில் இழக்க நேரிடும். தியானத்தை நிறுத்திக் கொள்ளலாமா என்றெல்லாம் சிந்திப்பேன். அப்போதெல்லாம் எனக்கு அந்த திருடனுடைய நம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஞாபகத்துக்கு வரும். எனக்குள் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். நான் மறுபடியும் என்னுடைய தியானத்தை தொடர்வேன். அந்த திருடன் ஒவ்வொரு நாள் இரவும் இன்று ஏதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் செல்வதை நினைத்து கொள்வேன். அதனால் மறுபடியும் முயற்சித்து பார்க்கலாம் என்று என்னுடைய தியானத்தை தொடர்வேன். ஒரு திருடனிடம் அவ்வளவு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்கும்பொழுது நம்மிடம் எப்படி அது இல்லாமல் போகும் என்று நினைத்து நான் நம்பிக்கை கொள்வேன். அப்படிதான் நான் என்னுடைய ஞானத்தை அடைந்தேன். இப்பொழுது நான் அந்த திருடனுடைய இடத்திலிருந்து பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் எப்பொழுதும் நான் அவன் இருக்கும் திசையை நோக்கி வணங்குகிறேன். அவன்தான் என்னுடைய முதல் குரு, முக்கியமான குருவும் கூட. இவ்வாறு சொன்ன அந்த ஞானி தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். இந்த இடத்தில் நீங்களும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விடாமுயற்சி திருடனுக்கு இருந்தாலும் நல்லவனுக்கு இருந்தாலும் அந்த விடாமுயற்சியின் பலனை என்றாவது ஒரு நாள் அவன் அனுபவிக்கத்தான் போகிறான். அதையெல்லாம் தாண்டி அந்த விடாமுயற்சி என்ற எண்ணம் உங்களுக்குள் கொண்டு வருவதற்கான அந்த விதையை உங்களுக்கு யார் வேண்டுமானாலும் போடலாம். ஞானிக்கு திருடன் தந்தது போல உங்களுக்கான விடாமுயற்சியை தினமும் நீங்கள் பார்க்கும் ஏதாவது ஒரு நபரோ, ஏதாவது ஒரு விலங்கோ, அல்லது நீங்கள் பார்க்கும் ஏதாவது ஒரு விஷயமோ உங்களுக்கு கற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறது. அடுத்து அந்த ஞானியுடைய இரண்டாவது குரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். என்னுடைய இரண்டாவது குரு ஒரு நாய். எனக்கு மிகவும் தாகமாக இருந்ததால் நான் தண்ணீரை தேடி சென்று கொண்டிருந்தேன். அங்கே ஒரு ஓடும் நதியை பார்த்தேன். ஆவலாக தண்ணீர் குடிப்பதற்காக நான் அந்த நதியை நோக்கி வேகமாக நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு நாயும் தண்ணீர் குடிப்பதற்காக நதியை நோக்கி வந்தது. நதியின் அருகே போய் தண்ணீர் குடிப்பதற்காக மிக ஆவலாக அந்த நாய் குனிந்தது. அப்பொழுது தண்ணீர் உள்ளேயும் ஒரு நாய் இருப்பதை பார்த்த நாய் சற்று பயந்து தயங்கி நின்று கொண்டிருந்தது. பிறகு தண்ணீருக்குள் இருக்கும் நாயை விரட்டுவதற்காக குரைக்க ஆரம்பித்தது. தண்ணீருக்குள் இருந்த நாயும் குரைக்க ஆரம்பித்தது.
இவ்வாறு தண்ணீருக்குள் இருந்த நாய் குரைத்ததும் கரையில் இருந்த நாய் பயந்து போய் பின்வாங்கியது. ஆனால் அந்த நாய்க்கோ தண்ணீர் தாகம் அதிகமாக இருந்தது. எப்படியும் அது தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். சிறிது நேரம் தயங்கி தயங்கி நின்றது அந்த நாய். அதனால் தண்ணீர் தாகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அது தைரியத்தை வரவழைத்து கொண்டு நதியின் அருகே போய் நின்று ஒரு நிமிடம் தண்ணீருக்குள் இருந்த நாயை பார்த்தது. திடீரென அந்த நாய் அந்த நதிக்குள் பாய்ந்தது. அப்பொழுது தண்ணீருக்குள் இருந்த நாய் காணாமல் போனது. இப்பொழுது பயம் தெளிந்த அந்த நாய் தண்ணீர் மட்டும் குடித்ததோடு நிற்காமல் நீச்சல் அடித்து கொண்டாடி மகிழ்ந்தது. அந்த நாயை பார்த்து கொண்டிருந்த எனக்கும் ஒரு உண்மை புரிந்தது. எவ்வளவு பயம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவற்றோடு நாம் தைரியமாக மோதி பார்த்துவிட வேண்டும். அதை நான் புரிந்து கொண்டேன். அப்படி நான் தைரியமாக குதித்து யோகத்தில் கரைந்தது அந்த நாய் எனக்கு குருவாக ஆனபோதுதான். ஆகவே அந்த நாய்தான் என்னுடைய இரண்டாவது குரு. இவ்வாறு அந்த ஞானி சொன்னார். எந்த ஒரு முயற்சிக்கும் புதிய எண்ணத்திற்கும் தோல்விக்கும் காரணம் நம்மிடம் இருக்கும் அந்த பயம். பயமும் நம்மிடம்தான் இருக்கிறது. பயத்தை போக்கும் திறமையும் நம்மிடம்தான் இருக்கிறது. ஆகவே நாயை பார்த்து இந்த ஞானி கற்றுக்கொண்டது போல இந்த ஞானி சொல்வதை வைத்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் பயத்தை வெல்வதற்கு. அடுத்த அந்த ஞானி மூன்றாவது குருவை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். மனிதா, என்னுடைய மூன்றாவது குரு எனக்கு ஞானம் கிடைக்க காரணமாக இருந்தது ஒரு குழந்தை என்றார். அதை கேட்டு அவன் ஆச்சரியப்பட்டு போனான். எப்படி என்று கேட்டான். நான் ஒரு நகரத்திற்கு சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு குழந்தை தன்னுடைய அழகான பிஞ்சு கைகளில் எரியும் மெழுகுவத்தி ஒன்றை ஏந்தி கொண்டு கையில் பிடித்து கொண்டிருந்தது. அதன் திரி ஏற்றப்பட்டு அந்த மெழுகுவத்தி சுடரோடு அழகாக எரிந்து கொண்டிருந்தது. வேண்டுதலுக்காகவோ எதற்காகவோ எங்கேயோ வைப்பதற்காக ஏற்றப்பட்ட அந்த மெழுகுவத்தியை அந்த குழந்தை தன்னுடைய பிஞ்சு கைகளில் ஏந்தி சென்றது. நான் அந்த குழந்தையிடம் விளையாடுவதற்காக அதை கிண்டல் செய்வது போல, நீ ஏன் அந்த மெழுகுவத்தியை ஏற்றினாய் என்று கேட்டேன். அதற்கு அந்த குழந்தை, ஆமாம், நான் தான் ஏற்றினேன் என்று சொன்னது. நான் மறுபடியும் கேட்டேன், நீ அந்த மெழுகுவத்தியை ஏற்றாமல் இருந்தபோது அதில் ஒளி இல்லாமல் இருந்தது. அதை ஏற்றி வைத்த பிறகு அதில் ஒளி வந்தது. ஆக ஏற்றி வைத்த பிறகு எங்கிருந்து அந்த ஒளி வந்தது என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டேன். நான் அப்படி கேட்டதும் அதற்கு அந்த குழந்தை என்னை பார்த்து சிரித்துவிட்டு சட்டென்று அந்த மெழுகுவத்தியை ஊதி அணைத்தது. மெழுகுவத்தியை குழந்தை ஊதி அணைத்ததும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் அப்படி செய்தது? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை.
நான் அந்த குழந்தையை பார்த்தேன். மெழுகுவர்த்தியை அணைத்துவிட்டு அந்த குழந்தை என்னிடம் தன்னுடைய குழந்தைத்தனம் மாறாமல் கேட்டது, தாத்தா, இப்பொழுது மெழுகுவர்த்தியில் இருந்து வந்த அந்த ஒளி காணாமல் போய்விட்டது. அந்த ஒளி எங்கே போனது? அதை நீங்கள் சொல்லுங்கள் என்று அந்த குழந்தை கேட்டது. அந்த குழந்தையின் அந்த கேள்வியில் என்னுடைய ஆணவம், என்னுடைய அறிவு, என்னுடைய அகந்தை எல்லாமே அந்த மெழுகுவர்த்தி ஒளி நொடியில் மறைந்து போனது போல என்னிடம் இருந்து மறைந்து போனது. நான் ஒரு மிகப்பெரிய முட்டாள் என்பதை அப்பொழுது புரிந்து கொண்டேன். எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஒரு அறிவாளி, நான் ஒரு ஞானி என்ற என் ஒட்டுமொத்த அகந்தையையும் நான் முற்றிலுமாக விட்டுவிட்டேன். ஒளி எங்கிருந்து வந்தது என்று கேட்ட எனக்கு பதிலுக்கு அந்த குழந்தை, இப்பொழுது நான் அணைத்த அந்த ஒளி எங்கே போனது என்று சொல்லுங்கள் என்று கேட்டபொழுது அந்த குழந்தை எனக்கு சொல்லாமல் சொல்லிவிட்டது, எங்கே போனதோ அங்கிருந்து வந்தது. இந்த ஒரு விஷயத்தை ஒரு அழகான செயல் மூலம் செய்து காட்ட முடியும் என்பதை அந்த குழந்தை எனக்கு உணர்த்திவிட்டது. அந்த குழந்தைதான் என்னுடைய மூன்றாவது குரு என்றார் அந்த ஞானி. இவ்வாறு அந்த ஞானி தன்னுடைய மூன்று குருக்களையும் பற்றி சொல்லிவிட்டு, இதுபோல எனக்கு நிறைய குருக்கள் இருக்கிறார்கள், அவர்களை பற்றி சொல்வதற்கு எனக்கு இப்பொழுது நேரமில்லை என்றார். உண்மையில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சாதித்த நிறைய மனிதர்கள் அவர்களுடைய அறியாமையால் இவர்தான் என் குரு என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் சந்தித்த ஏதோ ஒரு நபரோ ஏதோ ஒரு விஷயமோ, இந்த ஞானி சொன்னது போல திருடனோ நாயோ குழந்தையோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுத்தந்திருக்கும். எங்கேயோ டீ கடையில் உட்கார்ந்து யாரோ இருவர் விளையாட்டாக பேசிக்கொண்டிருப்பார்கள். அதை கேட்ட ஒருவனுக்கு அதிலிருந்து ஒரு புதிய யோசனை வரலாம். அதை அவன் அவனுடைய தொழிலில் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த புதிய முயற்சி அவனுக்கு வெற்றியை தந்திருக்கலாம். ஆக நமக்கு தேவையானதை சில சமயம் இயற்கையே நமக்கு தரும். சில சமயம் நம்மிடம் உள்ள ஒரு சில அதீத திறமையை வைத்து கிடைத்த ஒரு விஷயத்தை நாம் அழகாக வளர்த்து நாம் சாதிக்கவும் முடியும். கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உள்ள ஒரு சீடனுக்கு குரு என்று யாருமே தேவையில்லை. அவன் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொருவருமே அவனுக்கு குருதான். முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீ ஒரு சீடனாக இருக்க வேண்டும் என்பதுதான். கற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பதும் இயற்கைக்கு நாம் ஏற்றவனாக இருப்பதும் தான் இங்கு மிக முக்கியமான விஷயம். ஆகவே நாம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த பிறகு நாம் அனைவருமே ஒரு குருவுக்கான தன்மையை அடைகிறோம்.
அழகு, அன்பு, நெருக்கம், விட்டு கொடுத்தல், எதையும் ஒத்துக்கொள்ளுதல் ஆகியவற்றுடைய உண்மையான அர்த்தத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். குரு என்பது ஒரு ஆரம்பம்தான், அது ஒரு வாசல்தான். அவர்கள் மூலமாகத்தான் நாம் கடந்து போய் ஞானத்தையோ வெற்றியையோ நமக்கு தேவையானதையோ பெற முடியும். ஒரு உண்மையான குரு நீ அவரை கடந்து செல்ல உதவி செய்பவர்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் எந்த ஒரு விஷயத்திற்கு பின்னாலும் இருக்கும் அற்புதத்தை, ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பியுங்கள். அது உங்களுக்கு தெரிந்த விஷயமாக இருந்தால் அதை மேலும் கற்றுக்கொள்ளுங்கள். தெரியாமல் விஷயமாக இருந்தால் தெரியவில்லை என்று அதை மதித்து ஒத்துக்கொண்டு அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு வாழ்க்கையில் நீங்கள் தினமும் புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்குள் ஒரு சிறந்த அனுபவம் ஏற்படும். எதையும் பிரித்து பார்க்கும் குணம் ஏற்படும். நல்லது எது, கெட்டது எது, நன்மை எது, தீமை எது, கஷ்டம் எது, சந்தோஷம் எது, இதையெல்லாம் உங்களால் புரிந்து பார்க்க முடியும். ஆகவே இந்த கதையில் வந்த மூன்று விஷயமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுத்தந்திருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். உங்கள் கண்களை மூடுங்கள். இதை பற்றி ஆழமாக யோசித்து கொண்டே இதில் நான் சொன்ன விஷயத்தை நாளை முயற்சி செய்து பாருங்கள். நாளைய தினம் உங்களுடைய தினம். கண்களை மூடுங்கள், ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்லுங்கள். இதுபோல பல சுவாரஸ்யமான தன்னம்பிக்கை பதிவுகளை கேட்பதற்கு நீங்கள் deep talks tamil சேனலை Subscribe செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இந்த பதிவு தேவைப்படும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். Deep talks tamil, நான் உங்கள் தீபன்.